அன்பிற்கினிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனது சேனலுக்கான ஆதரவினை தருமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். அப்போதுதான் மென்மேலும் பல வீடியோக்களை போட வேண்டும் என்ற ஆர்வமும் தூண்டுதலும் எனக்கு ஏற்படும். தயவுசெய்து அதனை ஆதரவை தருவீர்கள் என எதிர்பார்க்கின்றேன். நன்றி. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் ஒருக்கா தமிழ்நாட்டு பக்கம் ஒருக்கா போயிட்டுருோம். தமிழ்நாட்டில் இப்போ ஒரு இஷ்யூ ஒன்று போய்கொண்டிருக்கு. என்னென்னு சொன்னால், எங்கட பெரியார் என்று சொல்லி ஒரு ஆள் இருந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியார் தான், உண்மையில் பெரியார் தான், வயசால அவர் பெரியவர் தான். அதை விட திராவிடர்களுக்கு அவர் முக்கியமான ஒரு ஆள், ஐகான் ஆஃப் தமிழ்நாடு என்று சொல்கிறாங்கள, ஐகான் ஆஃப் திராவிடர், அதாவது திராவிடியன்ஸ் என்று சொல்கிறார். திராவிடர்களுக்கான ஒரு முக்கியமான ஆள் தான் அவர். அது தமிழ்நாட்டுக்குரிய அடையாளம் அல்ல, அவர் தமிழ்நாட்டுக்குரிய அடையாளம் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அவன் ஒரு தமிழ் இன அழிப்பாளர். நாங்கள் தமிழீழத்தில் நடந்ததா இன அழிப்பு, சிங்களவன் செய்ததா இன அழிப்பு என்று எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரியார் தமிழ்நாட்டில் செய்த இன அழிப்பு, தமிழ் மக்களை, தமிழ் மொழியை அழித்ததை நாங்கள் ஒருபோதும் பேசுவதில்லை. மிகப்பெரிய இன அழிப்பாளர் இந்த பெரியார் என்று சொல்லப்படுற ஈ.வெ.ரா., அதாவது ராமசாமி நாயக்கர். கன்னடனான ராமசாமியும் தெலுங்கர்களும் இணைந்து உருவாக்கியதுதான் இந்த திராவிடர் கழகம். ஆரம்பத்தில் இது தமிழர் கழகம் தான் உருவாக்கப்பட்டது. பின்னர் தாங்கள் என்ன வேற்றுமொழிக்காரர் என்ன இதுக்குள்ள உள்ளுக்கு வாரன்றதுக்காண்டி அதுக்கு திராவிடம் என்ற ஒரு சொல்ல கொண்டு வந்து கூத்தி திராவிடர் கழகம் என்று மாற்றி அமைச்சாங்க. சரி, மாற்றி அமைச்சு போட்டு எப்படி இனத்தை அழிச்சார் சொல்லி பாருங்க. அப்போ தமிழ் இனம் என்றொன்று இருந்தால் தாங்கள் தங்களுடைய அரசியலை செய்ய முடியாது, தாங்கள் கோலோச்ச முடியாது, தாங்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியாது என்பதற்காக தமிழர்களை ஒழிக்க வேண்டும். முதல்ல மொழியை ஒழிக்கணுன்றதுக்காக அவன் சொல்கிறான். என்னென்னு சொல்கிறான், தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, அந்த மொழியை பேசுகிறத நிப்பாட்டுங்க. நீங்கள் ஆங்கிலத்தில் கதையுங்க, வீட்டில் வேலைக்காரியோடையும் நீங்கள் ஆங்கிலத்தில் கதையுங்கன்னு சொல்லி, அப்போ அந்த மொழியை விலத்தோ, மொழியை இருந்து மொழியை மொழி ஒரு இனத்தின் அடையாளம் என்ன? ஒரு இனம் என்று சொன்னால் என்ன? மொழி. மொழி தான் இனம். மொழி, எந்த மொழியை பேசுகிறோமோ அதுதான் இனம். என்ன, நாங்கள் தமிழ் மொழியை பேசுகிறபடியே நாங்கள் தமிழர்கள். அப்போ அந்த மொழியை ஒழிச்சு விட்டால் விஷயம் முடிஞ்சுதே. அப்போ பாருங்க எப்படி திட்டமிட்டு மொழியை அழிக்க, அப்போ இப்படி சொல்லி எப்படி தமிழ் மொழியை அழிக்கலாம் அழிக்கலாம்னு சொல்லி சிந்திச்சு தான் இவன் வடிவா சொல்லி சொல்லி தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லி அதை பேசாதீங்கோ, அதை ஒழிக்க வேண்டும், அது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி தமிழ் மொழியில் இருந்த நூல்கள், எங்களுக்கு பெருமதி மிக்க மிகவும் தமிழ் மொழியில் இருக்கின்ற அபூர்வமான முக்கியமான நூல்கள் எல்லாத்தையும் அவன் எள்ளி நகையாடி அதை மலம் என்று சொல்லி என்று தமிழ் மொழியை ஒழிக்கிறதுக்கு படாத பாடெல்லாம் பட்டுருக்கான். சரிதானே? அப்போ தமிழ் மொழியை ஒழிக்கிறது ரைட். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால், அப்போ இந்த தமிழ் பெண்களை என்ன, நீங்கள் என்ன பிள்ளை பெறும் மெஷின்களா, நீங்கள் எல்லாம் கருப்பையை அறுத்தறிய வேண்டும். அதாவது நீங்கள் அடிமைகளாக பிள்ளை வைத்து அடிமைகளாக இருப்பதா, நீங்கள் கர்ப்பப்பைகளை அறுத்தறியுங்கள் என்று சொல்லி தமிழ் மக்களை பிள்ளை பெறாதபடி, அதாவது தமிழ் இனம் பெருகாதபடி பார்த்து கொள்ள வேணும். என்ன அடை மொழியை அழிக்கணும், இனத்தை அழிக்கணும். இனத்தை அழிக்கணும்னு சொன்னால் பிள்ளை பிறக்காதபடி பார்த்து கொண்டா தானே இனம் அழியும். பிள்ளை பிறப்பு வீதம் குறைஞ்சால், பிறப்பு வீதம் இல்லாமல் போனால் அந்த இனம் இல்லாமல் போயிடும். அவன் அழிக்க அவன் தன்னுடைய ஆக்களை, அதாவது கன்னடர்களையோ இல்லை தெலுங்கர்களையோ சொல்லல, தமிழ் பெண்களை பார்த்து தான் இந்த கதை சொன்னது. அப்போ திராவிடம் என்கின்ற போர்வையில் தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறான் அந்த பெரியார். சரிதானே? பெரியார் பெரியார்னு சொல்கிறேன், பெரியார்னா எனக்கும் வாயில வருது அந்த ராமசாமி. ரைட். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்புன்ற ஒன்று சொல்லி சாதி ஒழிப்பின் மிக பிரதான நோக்கம் என்னன்னு சொன்னால், அவன் நாயக்கர் தானே தன்னை கடைசி வரைக்கும் நாயக்கர் நாயக்கர் தான் சொல்லி கொண்டு வந்தான். அப்புறம் இடையில தான் நாயக்கர் என்றதை எடுத்துக்கொண்டான். ஏனென்றால் நாயக்கர் என்று போட்டால் தான் எந்த மொழி பேசுகிறான், அதாவது எந்த இனத்தைச் சேர்ந்தவன் என்று தெரிய வந்துடும். அப்போ இந்த அதாவது இனத்தை கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காக சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னானே தவிர, உண்மையிலே சாதியை கூர்மைப்படுத்தி கூர்மைப்படுத்தி தமிழர்களுக்கு பிரிவினையை ஏற்படுத்தி சாதியை கூர்மைப்படுத்தி தமிழர்களை மோதவிட்டு பார்த்ததே இந்த திராவிடர் கழகம், இந்த பெரியார் என்கிற நாய் தான். சரிதானே? சரி, சாதி ஒழிப்புன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் தங்களோட பேருக்கு பின்னால் இருக்கிற அந்த நாயுடு, நாயக்கர், ரெட்டி என்ற அந்த பேர்களை இல்லாமல் தவிர்க்கிறது. அதாவது இல்லாமல் தவிர்க்கிறான்னு சொன்னால், அதாவது சாதி ஒழிப்பு என்கின்ற போர்வையில் அந்த பேர் தங்களது பேருக்கு பின்னால் இருக்கிற அந்த சாதி பெயர்களை இல்லாமல் எடுத்து விட்டால்தான் தாங்களும் தமிழர்கள் என்கின்ற போர்வையில் இங்கே கோலோச்ச முடியும் என்கின்ற ஒரு காரணத்துக்காகத்தான். சரிதானே? அவன் உண்மையில் சாதி ஒழிப்பு முக்கியம் இல்லை, ஆனால் தங்களுடைய சாதியை போட்டால் தாங்கள் தெலுங்கரண்டோ அல்லது கன்னடர்களண்டோ தெரிய வந்துவிடும் என்பதற்காக அந்த பெயர்களை எடுத்தான். இப்போ கோபாலசாமி என்று சொன்னால் வைகோ சொல்கிறான், வை வைகோ வை கோபாலசாமி நாயுடு, KN Nehru Reddy, என்ன கருணாநிதிக்கு என்ன பேர்? தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி சின்னமேளம். அடே சின்ன கருணாநிதி சின்னமேளம் கருணாநிதி, அவன் சாதி வந்து சின்னமேளம், அவன் பேர் வந்து தட்சிணாமூர்த்தி. அவன் எப்படி கருணாநிதி என்ற பேரை மாற்றினான், தன் சாதியை வந்து இசை வேளாளர் என்று மாற்றினான். அடே சாதியை புது புது சாதிகளை உருவாக்கினதே இந்த திராவிடம் தான்டா. சாதி ஒழிக்கிறோம் சாதி ஒழிக்கிறோன்னு சாதிக்கு புது புது சாதிகளை உருவாக்கி புது புது பேர்களை வச்சு சாதியை வளர்த்த நாய்களே இந்த திராவிட கோஷ்டி தான்டா. அந்த பெரியார் என்கிற சொரியானும் என்ன மற்ற கோஷ்டிகளும் தான்டாப்பா. ரைட். அடுத்த பெண்ணியம், பெண்கள் சுதந்திரம், பெண்களின் சுதந்திரம், பெண்ணியம், பெண்களுக்கான சமத்துவம் எல்லாம் கேட்குறாங்களானே. என்ன சொன்னான்னு சொன்னால், பெண்களோட சமத்துவம்னா என்ன சொல்கிறான்னு சொன்னால், அதாவது பெண்கள் யாரோடும் ஆரை நீங்கள் விரும்புகிறீர்களோ அவர்களை நீங்கள் மணக்கலாம். அது சாதாரணமாக நடக்கிற விஷயம்தான். என்ன சொல்கிறான்னா, யாருடைய மனைவி மீதும் ஒருவன் ஆசைப்பட்டால் அதை ஒரு அவரோட உறவு வச்சு கொள்ளலாம். இப்போ ஒருவருடைய மனைவி இன்னொரு ஆணுடன் தொடர்பை வைத்து கொண்டால் அது ஒரு சட்ட படியான குற்றமாகாது என்று சொல்லி இவன் <laughs> தீர்மானம்லாம் இயற்றினார்களான். அடே இவங்கள் இந்த திராவிட கோஷ்டிக்கு தானே தாலியாக பண்ணுவாங்க, தங்கட மனசி மாற்ற தாலியாக இருக்க மாட்டாங்க, தமிழ் பெண்களோட தாலியாக இருப்பாங்க. இந்த தமிழ் பெண்கள் யோசிக்க வேண்டும். தமிழ் பெண்கள் அந்த நேரமெல்லாம் உண்மையில ஊடகப்பலம் இல்லாமல் ஒரு சோசியல் மீடியா அப்படி இப்படி ஒன்றும் இல்லாமல் அவன் சொல்கிறதான் அவன் சொல்கிறது மட்டும் தான். இந்த முரசொலி பத்திரிகை, விடுதலை, அது இது அந்த அவன் எழுதின விஷயங்கள் அவ்வளோ அதில் வார மட்டும்தான்டா செய்தி. அதை படிச்சுட்டு தான் எங்களோட மக்களும் அவனுக்கு பின்னாலேயே அவன் சொல்கிறதான் தாரக மந்திரம்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கும் வந்து இன்றைக்கு இந்த சோசியல் மீடியா யுகத்திலையும் இந்த சோசியல் மீடியா யுகத்தில் கூட நாங்கள் என்னென்னு சொன்னால் அந்த அந்த கூட்டத்துக்கு, அந்த திராவிட கூட்டத்துக்கு அடிமைகளாக என்ன அவன் இப்பயும் இந்த மீடியா முழுக்க அவன் கையெல்லாம் வச்சுக்கிறான், அது வேறு பிரச்சனை. இன்றைக்கு நீங்கள் இவ்வளவு ஊடகங்கள் எல்லாம் வந்த பிறகும் அவன் சொல்கிறது தான் இதாக தாரக மந்திரம் பண்ணுற மாதிரி திராவிட நாய்கள் சொல்கிற சட்டத்தை அதன்படி தான் நடக்குது இந்த தமிழ் கூட்டம் கொஞ்சம். மற்றது இந்த திராவிடம் வந்து கொஞ்சம் பேர் திராவிடர்கள் என்று நீங்கள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டீங்கன்னா ஒரு 1000, 1500, 2000 பேர் தானே திராவிடம் என்று சொல்லி வருவாங்க. நீங்கள் திராவிடர்கள் வாங்கோ என்று சொல்லி கூப்பிட்டு பாருங்க, மாற அவ்வளோ பேரும் தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவர்கள் தான் வருவார்கள் திராவிடம், சரிதானே? அப்போ பாருங்க, இப்போ குளத்தூர் மணி ஒரு தெலுங்கன், கோவை ராமகிருஷ்ணன் ஒரு தெலுங்கன், கருணாநிதி குடும்பம் ஒரு தெலுங்கு குடும்பம், என்ன பேர் வீரமணி ஒரு தெலுங்கன், என்ன பேர் இந்த சொரியான் பெரியார் அவன் ஒரு கன்னடன். அப்போ பாருங்களா, அப்போ எல்லாம் தங்களை வேற்று மொழிக்காரர் எல்லாம் தங்களை என்ன திராவிடர்ன்ற போர்வைக்குள் ஒளிஞ்சிருந்தோண்டு தமிழ் மக்களை எப்படி அடிமைப்படுத்தி வச்சுக்கலாம். இன்றைக்கும் வந்து திராவிடமடா, இன்றைக்கும் வந்து தெலுங்கு கூட்டம் விஜயநகர பேரரசுன்றா இந்த பாமர மக்களுக்கு விளங்குறது. அதை கொஞ்சம் மற்றாக்கள் கொஞ்சம் தமிழ் மற்ற தமிழ் தேசியவாதிகளை கொஞ்சம் விளங்கப்படுத்தணும் மக்களுக்கு. விஜயநகர பேரரசன் நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னு சொன்னால் அது யார் விஜயநகர பேரரசன் தெரியாது. தெலுங்கு மன்னர்களாகிய விஜயநகர பேரரசு படையெடுத்து வந்து என்ன செய்தார்கள், எங்களை அடிமைப்படுத்தினார்கள், தமிழ் மக்களை அடிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி நீங்கள் வடிவாக தெளிவாக சொல்ல வேணும். விஜயநகர பேரரசு என்று சொல்லிட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அந்த கிராமப்புற மக்களுக்கு அது விளங்காது என்ன. அப்போ நீங்கள் கொஞ்சம் அது தெலுங்கு என்பதை நீங்கள் சொல்லணும். வேறு திராவிடம் என்றதை விட திராவிடர் என்றதை நாங்கள் அவன் வேறு, அதாவது திராவிடர் வேறு தமிழர் வேறு என்றதை அழுத்தம் திருத்தமாக எல்லா இடத்துலையும் நீங்கள் பதிவு செய்யணும். திராவிடர் என்று சொன்னால் நீங்கள் எனிவே, அதாவது சீமான் அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ வந்து இந்த சில பேச்சுகள், சர்ச்சை பேச்சு எல்லாமே இருக்கிற பேச்சு, அதாவது அவன் அந்த சொரியான் பேசின பேச்சை தான் எடுத்து சொல்லிக்கிறார் முழுக்க. அப்போ இவற்றையெல்லாம் வச்சுக்கொண்டு அவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பயன்படுத்தி அவன் போட்ட வழக்கையை அவனுக்கு எதிராக திருப்ப வேண்டிய பொறுப்பு சீமான் அண்ணனுக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால், எப்படி என்று சொன்னால், இந்த பெரியார் எழுதிய எழுத்துக்கள் அவற்றை பத்திரிகைகளாக இருக்கலாம், இல்லை எழுத்துக்களாக இருக்கலாம், புத்தகங்களாக இருக்கலாம், இன்னும் இருந்தாலும் அதை நாட்டுடைமையாக்க வேண்டிய அந்த இதை நீங்கள் வலியுறுத்தி அதை செய்தே ஆக வேணும். செய்தே ஆகினா என்ன நடக்கும்னு சொன்னால், அதை செய்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், அவருடைய பதிப்புகள் எல்லாம் வெளியே வருமாக இருந்தால், வெளியே மக்களுக்கு தெரிய வருமாக இருந்தால், மக்கள் அதை தெரிந்து கொண்டால், தெரிந்து கொள்வதனூடாக அவன் என்னென்ன விடயங்கள் எல்லாம் தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக, பார்ப்பனர்களுக்கு எதிராக என்னென்ன வகையான கதைகள் எல்லாம் எழுதியிருக்கிறான், சொல்லியிருக்கிறான், அந்த எப்படிப்பட்ட சிந்தனையோடு வாழ்ந்திருக்கிறான் என்பது தெரிய வரும். அப்போ தெரிய வந்தால் இந்த அவன் இப்போ இந்த என்ன பேர் வீரமணி ஏன் அதை ஒழிச்சு வச்சுக்கிறான்னு சொன்னால், இதெல்லாம் மக்களுக்கு தெரிய வந்தால் மக்கள் விழிப்படைந்து விடுவார்கள். அப்போ இந்த இவ கட்டி வச்சுக்கிற இந்த பிம்பம் இருக்குத்தானே, பெரியார் தான் செய்தார், பெரியார் தான் பிடுங்கினார், பெரியார் தான் கோவணம் கட்டி விட்டார், பெரியார் தான் எல்லாம் செய்தார் என்று சொல்கிறான் தானே. அந்த பிம்பம் உடைக்கப்பட்டு கடைசியாக மக்கள் கிளர்ந்தெழுந்து தமிழ்நாட்டில் பெரியாருக்கு இருக்கிற அந்த சிலைகள் கூட உடைத்தெறியப்படும். ஏன்னு சொன்னால் அவ்வளோ கருத்துக்களை இந்த பெரியார் எழுதியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிராக, கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக பல்வேறு வகையான மிக கொடுமையான கதைகள், மிக கதைக்க முடியாத கதைகள் எல்லாம் கதைச்சிக்கிறார். அந்த முஸ்லீம்களை எல்லாம் நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், நீங்கள் உங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, துலுக்கர்களை எல்லாம் இருக்கிறார், கணக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் வெளியே வர வேண்டும். அப்போ சீமானந்தன் மீது போடப்பட்டிருக்கிற இந்த வழக்கை சீமானந்தனை திசை திருப்பி விட்டு, அதாவது அவர்களுக்கு எதிராகவே திருப்பி விட வேண்டிய பொறுப்பு சீமானந்தனுக்கு இருக்குது. அப்போ இதை கட்டாயமாக செய்தே ஆகணும். அது ஒரு நாட்டுடைமை ஆக்குறதுக்கான வேலைகள் சகலதையும் செய்தே ஆக வேண்டிய கட்டாயம் தமிழ் தேசியவாதிகளுக்கு இருக்குது. அப்போ இந்த திராவிடம் அண்டைய தொடக்கம் என்ன, அன்று தொடக்கம் இன்றைக்கும் இன்றைக்கும் இன்றைய திராவிடம் தமிழ் மக்களை அழித்து கொண்டே இருக்கு. உங்களுக்கு தெரியாமல் பல வேலை திட்டங்கள் தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக பல வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. கொஞ்சம் கூட புரிஞ்சு கொள்றீங்களே தமிழ் மக்கள், இந்த திராவிடத்துக்கு பின்னால் இருக்கிற கொஞ்சம் பேர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் வாக்களிக்கிறீங்கன்றே தெரியவில்லை. அன்றைக்கு கருணாநிதி, அன்றைக்கு ஈழ யுத்தம் கடைசி கட்டத்தில் இருக்கிற போது ஒரு தமிழன் அன்றைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்திருந்தால், தமிழன் முதலமைச்சராக இருந்திருந்தால் சோனியாவுக்கு அந்த சிந்தனையே வந்திருக்காது, யுத்தத்தை நடத்தணுன்ற சிந்தனையே வந்திருக்காது. ஒன்று சரி, யுத்தத்தை நடத்தியிருந்தாலும் அன்றைக்கு கருணாநிதிக்கு பதிலாக ஒரு தமிழன், ஒரு உணர்வுள்ள தமிழன் இருந்திருந்தால் அன்றைக்கு நாங்கள் எங்களோட போராட்டத்தையும் இழந்திருக்க மாட்டோம், எங்களோட மக்களையும் இழந்திருக்க மாட்டோம். டேய் நாய்க்கூட்டம், நான் கோபம் தான் வருது. அந்த திராவிடத்துக்கு பின்னால் அதிரிக்கிற தமிழ் நான் திராவிடத்தை பேசலடாப்பா, திராவிடத்துக்கு பின்னால் அதிரிக்கிற தமிழ் மக்களை தான் பேசுகிறேன் நான். இப்போ என்னென்னு சொன்னால் என்ன என்ன நோக்கு, என்ன என்ன காரணம் கருதியடாப்பா திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்துக்கு? அதாவது இன்றைக்கும்டாப்பா உதயநிதி என்றாலும் சரி, ஸ்டாலின் என்றாலும் சரி, கனிமொழி என்றாலும் சரி, ஆறென்றாலும் ஈழத்தமிழர்களுக்கு சார்பாகவோ அல்லது உங்களோட அதாவது தமிழ்நாட்டு தமிழர்களை தமிழை வளர்க்கிறதுக்காகவோ ஏதாவது செய்கிறாங்களாடா? அடே அவங்களுக்கு தமிழே தெரியாடா. அடே அடே இந்த பத்திரிகையாளர் எல்லாம் ஒரு நாளைக்கு இந்த ஸ்டாலினே உதயநிதிட்ட கூப்பிட்டு தமிழ் மொழியில எத்தனை எழுத்து இருக்கான்னு கேளுங்க. நீங்கள் தமிழ் மொழியில எத்தனை எழுத்து இருக்கான்னு கேளுங்க. உயிர்மொழி, சாரி, உயிரெழுத்துக்கள் எத்தனை, மெய் எழுத்துக்கள் எத்தனை, ஏதாவது கேட்டு பாருங்க. ஒன்றும் தெரியாடா, ஒன்றும் தெரியாடா. அன்றைக்கு அந்த அவங்க அந்த பொங்கல் பரிசு கொடுக்குற அதில் அந்த போன தேர்தல் பிரச்சாரத்தில் 2500 எடப்பாடி கொடுத்தது, நான் 2500 800 1500 கூட்டி 5000 கொடுக்கணும்னு சொல்கிறான். அவனுக்கு கணக்கே தெரியாடா. அடே அவனுக்கு தமிழ் அறிவும் இல்லைடா, கணக்கும் இல்லைடா. அவன் உதயநிதி ஆங்கிலத்தில் ஒரு இலக்கம் மட்டும் வாட்சி 1490 என்று வாட்சி போட்டு தமிழில் 1119 ஏதோ ஒன்று சொல்லிட்டு சொல்கிறான்டா. அடே அவங்களுக்குடா தமிழும் தெரியாடாப்பா, ஒரு ஆற்றலும் இல்லாத நாய் கூட்டத்தில் நீங்கள் ஆட்சியை கொடுத்து போட்டு என்னடா அவங்களுக்கு கொஞ்சம், அதாவது அவங்களுக்கு கொள்ளையடிக்க தெரியும், மக்களை முட்டாளாக்க தெரியும், பொய் சொல்ல தெரியும். அந்த இதை வச்சு கொண்டு இன்றைக்கு 60-50 வருஷமாக அவங்களை ஆட்டி படைக்கிறாங்கடா. ஒரு தெலுங்கு கூட்டம் வந்து, தெலுங்கு கூட்டம் என்றாலும் பரவாயில்ல, தெலுங்கு ஃபேமிலியடா, ஒரு தெலுங்கு குடும்பம் வந்து உங்களை எப்படி செய்துடா, கொஞ்சம் கூட இது இல்லையா? இன்றைக்கு இந்த திராவிடத்தை நீங்கள் ஒழிக்கலையாக இருந்தால், திராவிடத்தை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்கலையாக இருந்தால் தமிழ் இனம் என்ற ஒன்று இல்லாமல் போயிடும். இன்றைய சீமான் மீது பல்வேறு வழக்குகள் போடுறாங்க. ஏன்னா ஒரு தமிழன் மீது தெலுங்கர்கள் வந்து அவங்கள ஒரு சரி அடை இந்த திராவிடம் என்று கதைக்கிற ஒரு 5000 கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 5000 பேர் வரமாட்டான். மற்ற தெலுங்கு அங்கே வாழ்கிற மக்கள், தெலுங்கு மக்களோ கன்னட மக்களோ மலையாளிகளோ வந்து தங்களை திராவிடர் என்று அழைக்கிறதே இல்லை. அவங்க தங்களை தெலுங்கரன் தான் சொல்லுவாங்க, மலையாளியன் தான் சொல்லுவாங்க, கன்னடன் தான் சொல்லுவாங்க. அந்த அதிகாரத்தில் அது ஆட்சியில் இல்லாட்டி அரசியல் ஈடுபடுற ஆட்கள் இருக்கிறாங்க தானே, அவங்க மட்டும்தானே தங்களை திராவிட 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 திராவிடன்னு சொல்லி கொண்டிருப்பாங்க. அதுலேயும் இந்த டாப் லெவலில் உள்ள கொஞ்சம் பேர் அவங்களெல்லாம் வேற்று மொழிக்காரர், அவங்க தங்களை திராவிடன். இன்றைக்கு அவங்க பல்லாயிரம் பல லட்சம் கோடி சொத்துக்களை ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஒவ்வொரு திமுக காரன் ஒவ்வொரு தனட்டையும் ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் சரி, ஒரு அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த என்ன இந்த இவங்க கருணாநிதி குடும்பத்திலையும் சரி, ஏனைய முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லார்டையும் ஆயிரக்கணக்கான கோடிகள் இல்லை, லட்சம் கோடிகள் சொத்து இருக்குது, லட்சம் கோடிகள். அன்றைக்கு அவன் ஜெகதர்சன் ஏதோ அவன்கிட்ட பெனால்ட்டி மாத்திரம் 980 கோடி பெனால்ட்டியடாப்பா. அவன்கிட்ட 1,50,000 கோடி சொத்து இருக்கான். தமிழ்நாட்டின் கடனே 9 லட்சம் 7-8 லட்சம் கோடி என்று சொல்கிறான். அப்போ 8 லட்சம் கோடியோ 9 லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இஞ்சி பார்த்தா 1.5 லட்சம் கோடி சொத்தை ஒரு மனிதன் வச்சிருக்கிறான். யார்? இந்த ஜெகத் ரட்சகனோ ஏதோ ஒரு பேர், அந்த நாயிட்டே இருக்கான். அவன் இலங்கையில எல்லாம் கொண்டு வந்து முதலீடுகள் எல்லாம் செய்திருக்கான், உலகம் முழுக்க போட்டிருக்கான். சரி, இந்த கூட்டம் அடே இன்றைக்கு சீமான் ஆரா ஒரு உணர்வுள்ள தமிழன் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால், ஒரு முதலமைச்சராக வந்தால், இந்த கூட்டத்தில் இருக்கிற காசு அவ்வளவும் அவர்களெல்லாம் கட்டாயம் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். அது அவங்களுக்கு வடிவாக தெரியும். அதனால தான் அவங்கள அடித்து வச்சுக்கிற காசு அவ்வளோத்தையும் காப்பாற்ற வேணும், அதுக்கு அதிகாரம் வேணும். இந்த அதிகாரம் அவங்கள்ட்ட இந்த போயிட்டான்னு சொன்னால், ஒரு தமிழ்நாட்டை இந்த அதிகாரம் போச்சா இருந்தால் அவங்களோட கூடு அவங்கள எல்லாரும் கூண்டோட காலி ஆயிடுவாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அப்போ லட்சம் கோடி சொத்து வச்சுக்கிறவன் சில ஆயிரம் கோடி சொத்துக்களை செலவழித்து ஏதாவது என்ன இப்படிப்பட்ட நடவடிக்கை தமிழருக்கு எதிராக எடுக்கிறதுல அவங்க பின்னுக்கு நிற்க மாட்டாங்க. இன்றைக்கு திராவிடம் என்னெல்லாம் செய்யுது, பல ஆயிரம் கோடி சொத்துக்களை என்ன கொள்ளை அடித்து வச்சுக்கிற அதே நேரம் சில நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்களை என்ன செய்யுதுன்னு சொன்னால் இந்த தமிழர்களுக்கு எதிராக ஏன்னா திராவிடத்துக்கு ஆதரவாக பல யூடியூப் சேனல்ஸில் உருவாக்கி அவர்களுக்கு காசுகளை கொடுத்து பல பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் திராவிடத்துக்கு சார்பாக கொஞ்சம் பேர் கிளம்பி வந்துருக்காங்க. அதான்றா இதான்றா இந்த திராவிட என்ன இந்த திருமாவளவன்கிற நாய் அடே எனக்கு நாங்கள் அவனெல்லாம் மற்ற நான் முதல் சொன்னாக்கள் எல்லாம் இந்த மற்ற மாற்று மொழிக்காரன்லாம் தெரியும். ஆனால் அவன் இந்த சுபவீரபாண்டியன் அவன் மலையாளி என்று சொல்கிறாங்க, தமிழ்நாடு சொல்கிறாங்க, எனக்கு கன்ஃபார்ம் பண்ண தெரியல. ஆனால் கட்டாயம் அவன் வேற்று மொழிக்காரனாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த இவன் இருக்கிறான் தானே எங்கட என்ன பேர் திருமாவளவன், அந்த நாய் எதுக்கு எடுத்தாலும் நாய்க்கு எங்கே அடித்தாலும் காலை தூக்குற மாதிரி விளங்குதானே, நாய்க்கு எங்கே அடித்தாலும் காலை தூக்குமா. அது மாதிரி நாய் சீமான் என்ன காய்ச்சாலும் என்ன பார்ப்பன வர போகிறார்கள், சனாதனத்துக்கு ஆதரவாக போகிறார், பாஜக வரப்போகுது, RSS வரப்போகுது, RSSக்கு சார்பாக சொல்கிறார், ஏதோ கொஞ்சம் சொற்களை பாடமாக வச்சுக்கிறார் நாய். அந்த நாய் உடனே துவங்கிடும், அது பார்ப்பனருக்கு சார்பானது, பிஜேபிக்கு சார்பானது, RSS கைக்கூலி, RSS கருத்தை சொல்கிறார். அப்படியான கருத்துக்களை இதை கொஞ்சம் கொஞ்சம் பாடமாக்கி வச்சுக்கிறார் அந்த நாய். என்னடா அட இவன் சொல்கிற இந்த இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சு இவங்கள் அது திமுகவாக இருக்கலாம், என்ன பேர் திருமாவளவனாக இருக்கலாம், அவங்க பிஜேபியோ RSSையோ அவங்க எதிர்க்கிறதே இல்லை. இவங்களை எதிர்க்கிறது என்ன எப்போன்னு சொன்னால் சீமான விழுத்தோணுன்றதுக்காக சீமான ஒரு கருத்தை வச்சா இது பிஜேபியின் குரலாக இருக்குது, இது பார்ப்பனர் குரலாக இருக்குது, சனாதனத்தின் குரலாக இருக்குது, RSSன் குரலாக இருக்குது. சும்மா தேவையில்லாத எங்கேயோ உனது என்ன மொட்டந்தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுற மாதிரி, நாய்க்கு எங்கே அடித்தாலும் காலை தூக்குற மாதிரி நாய்கள். இந்த திருமாவளவன் வந்தானடா ஈழத்தமிழருக்கு முன்னால் வந்தால் அடிச்சு கொள்றான்னு தான் நான் முடியல இருக்கிறோம் கொஞ்சம் பேர். சரிதானே? திருமாவளவன் ஒரு நாய், தமிழ் ஈழத்தமிழர்கள் அழிச்ச ஒரு துரோகி. அந்த நேரம் கருணாநிதியின் ஒற்றன், கருணாநிதியின் ஒரு தூதுவனாக ஒற்றனாக அங்கே வந்ததை நான் எல்லாம் பார்த்தேன். நான் அந்த கேம்ப்லாம் இருந்தேன். நான் அவன் வந்தது இந்த கனிமொழி முந்தானையை பிடிச்சோன்னு வந்ததெல்லாம் தெரியும் எனக்கு. அப்போ நான் நேரடியாக பார்த்தேன். அவனெல்லாம் தலைவர் கொஞ்சம் பேரை நம்பி ஏமாந்துட்டார். எங்களோட தலைவர் வந்து இந்த திராவிடர்களை நம்பி ஏமாந்துட்டார். தலைவருக்கு தெரியும் இவங்களெல்லாம் துரோகிகள், வேற்றுமொழிக்காரர் எல்லாம் தெரியும். ஆனால் என்ன செய்கிறது, தமிழ்நாட்டின் ஆதரவை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா நாங்கள் தனித்து விடப்பட்ட இனம், தமிழ்நாடு மட்டும்தான் எங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த தமிழ்நாட்டை நாங்கள் கருணாநிதி தெலுங்கனாக இருந்தாலும் நாங்கள் அந்த அரசாங்கத்தையோ அந்த மக்களையோ நாங்கள் பகைக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் தலைவர் சில இடங்களில் திராவிடம் என்ற சொல்லாடலை பயன்படுத்தியிருக்கிறார். சில இடத்துல பெரியார் கதையெல்லாம் வந்தது. தலைவர் அடை காரணம் இருக்குடா, தலைவர் அந்த சொற்களை பயன்படுத்த காரணம் இருக்குது. ஏனென்று சொன்னால் தலைவர் எப்படிப்பட்ட ராஜ தந்திரி என்று உங்களுக்கு தெரியாது. தலைவர் அதை பயன்படுத்துறதுக்கு ராஜ தந்திர ரீதியாகத்தான் அதை பயன்படுத்துகிறார். ஏன்னு சொன்னால் தலைவருக்கு தெரியும் அவங்கெல்லாம் தெலுங்கர்கள் என்று தெரியும், அவங்கெல்லாம் மாற்று மொழிக்காரர்கள் என்று தெரியும். ஆனால் தமிழ் தமிழ்நாட்டு தமிழர்கள்ட்ட சொல்லிடுமோ, நீங்கள் கருணாநிதிக்கு வாக்கு போட வேண்டாம், ஒரு தமிழனுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லிடுமோ? வாய் சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால் இன்னொரு நாட்டின் அரசியலில் தலையிட முடியாது. ஆனால் அங்கே வார தமிழ்நாட்டில் ஆட்சி அமைஞ்சால் அந்த ஆட்சி அமைகிற அந்த அந்த ஆட்சி அமைச்சிருக்கிற அரசாங்கத்தோட ஏதோ தொடர்பாக வச்சிருக்கக்கூடிய தேவை இருந்தது. அடே கடைசி காலம் வரைக்கும் இந்த அவள் கனிமொழியோட தொடர்பை வச்சுக்கொண்டு தான் அதை சரணடைவெல்லாம் நடந்தது தெரியும் தானே உங்களுக்கு. அவள் கடைசியாக காலை வாரி விட்டு அவளை பிடிச்சி நாய் காலை வாரி எல்லாம் அவ்வளோ போராளிகளை நாங்கள் இழக்க வேண்டி வந்தது தெரியும் தானே. அதெல்லாம் காய்ச்சால் கோபம் பெறும் சில அவ்வளோ நாங்கள் அவன் கருணாநிதிக்கெல்லாம் தெரியும். கருணாநிதி அடே திருவள்ளுவர் மாநாடு நடத்தினான்னு சொல்லி சொரியான் என்ன பெரியார் வந்து திருவள்ளுவர் மாநாடு நடத்தினான்னு சொல்கிறாங்களா தமிழ் மொழிக்கு. அவங்களுக்கு தெரியுமாடா எப்படி தமிழ் மக்களை முட்டாளாக்கணும்னு சொல்லி தெரியும். சில விஷயங்களை செய்தால் தான் தமிழ் மக்களை தாங்களும் தமிழர் என்று காட்டிக்கொள்ளலாம், தமிழ் மக்களுக்கு ஏதோ செய்கிற மாதிரியும் காட்டிக்கொள்ளலாம். உவன் கருணாநிதி டெசோ மாநாடு டெசோ மாநாடு ஒன்று போட்டால் தெரியும் தானே. அந்த நாய் டெசோ மாநாடு போட்டதுக்கும் பெரியார் திருக்குறள் மாநாடு போட்டதும் ஒன்று தான். என்னென்னு சொன்னால் தமிழ் மக்களுக்கு ஏதோ செய்கிற மாதிரி காட்டிக்கொண்டால் தான் தாங்களும் தமிழர் தாங்களும் தமிழர்ன்னு சொல்லி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்ன்ற மாதிரி தாங்களும் தமிழர் தான் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு ஏதாவது செய்கிறோம்ன்றதை காட்டிக்கொள்ளலாம். அப்போ வந்து காட்டிக்கொள்கிறது தான் அவங்களுக்கு திட்டமாக இருந்தது. ஆனால் மறைமுகமாக தமிழ் மொழியை அழிக்கிறது. இன்றைய பேர் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மூல கல்வியை பாருங்க, எல்லாம் ஆங்கில மொழிக்கு மாறிட்டு, ஆங்கில மொழி மூல கல்விக்கு மாறிட்டு எங்கே பார்த்தாலும் ஆங்கில மொழியில தான் விளம்பர பலகையோ என்னென்றாலும் ஆங்கிலம் தான். தமிழில் வாசிக்க தெரியாத ஒரு கூட்டம், தமிழில் எழுத வாசிக்க தெரியாத ஒரு கூட்டம், தமிழில் கதைக்கும் ஆனால் எழுத வாசிக்க தெரியாத ஒரு கூட்டம்ன்றது தமிழ் மக்கள் உருவாகி விட்டார்கள். ஏன்னு சொன்னால் அவன் 2-3 ஜெனரேஷன் இன்றைக்கு அவங்களே ஆட்சி செய்கிறதால தமிழ் மக்கள் தமிழ் மொழியை எழுத படிக்க தெரியாத ஒரு மக்களாக மாறிவிட்டார்கள். அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னால் நினைச்சு பாருங்க என்ன நடக்கும்னு சொல்லி. 8 கோடி தமிழர் 8 கோடி தமிழர்னு சொல்கிறீங்க. ஒரு குடும்பத்துக்கும் ஒரு 2000 திராவிடர்களுக்கும் பயந்து இந்த 8 கோடி மக்களும் அடங்கி ஒடுங்கி போய் இருக்கிற நினச்சி மிகவும் தலைகுனிவாக இருக்கும். உங்களை நினைச்சாலும் எங்களுக்கு தலைகுனிவாக இருக்கும். ஆகவே இந்த திராவிடத்தை நீங்கள் அடியோட, இந்த பெரியார் என்கின்ற பிம்பமும் சரி திராவிடம் என்கின்ற கோட்பாடும் சரி அடியோட நீங்கள் துடைத்தெறியாவிட்டால் தமிழ் மக்கள் உலகத்திலே வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்படும். தமிழ்நாட்டில் இலங்கை தமிழர்கள் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான தமிழர்கள் தான் இருக்கிறோம். அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு 70-80% அழிக்கப்பட்டு விட்டதுன்றது வடிவாக தெரியும். இப்படி இன்றைய தமிழ் தேசியவாதிகள் ஓரளவு வந்து அதை இதை கத்தி ஏதாவது செய்யாமல் விட்டுருந்தா இன்றைக்கு அது எப்பயோ போயிருக்கு. அவங்களுக்கு பெரிய இடர்பாடாக வந்துட்டு பெரிய இடைஞ்சலாகவும் பெரிய ஒரு எதிரியாகவும் சீமான் மாறிவிட்டார்ன்றது அவங்களுக்கு தெரியும். அப்போ சீமானை ஏதோ ஒரு வழியில் விழுத்தி ஆகணும். சீமானை விழுத்தாவிட்டால் அவனுக்கு தெரியும் திராவிடமும் இல்லை, தங்களோட குடும்பமும் இல்லை, தங்களோட சொத்து பத்தும் இல்லை, தாங்கள் உலகாலம் கொள்ளை அடித்த சொத்தும் இல்லை என்று தெரியும். அப்போ அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்காக தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைப்பாடுறதுக்கும் என்னவும் செய்வாங்க. அப்போ தமிழர்கள் அலர்ட்டாக இருக்கணும். தமிழர்கள் நல்ல ஒரு தமிழ் தேசியவாதியாக, நல்ல ஒரு தமிழ் தலைவராக, நல்ல ஒரு அண்ணனாக உங்களுக்கு சீமான் கிடைச்சிருக்கிறார். அவற்றை கருத்தை பலப்படுத்தி நீங்கள் திராவிடத்தை கூண்டோடு ஒழிக்காவிட்டால் மிகவும் கஷ்டமான சூழலுக்கு தமிழினம் தள்ளப்படும். நாங்கள் தமிழ்நாட்டு அரசியலை ஏன் உற்று நோக்கிறோம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் ஏற்படுற விடயங்கள் எங்களை பாதிக்குது. கடந்த காலத்தில் நாங்கள் அழிஞ்சு போனதுக்கு காரணம் தமிழ்நாட்டு அரசியல் தான். அந்த அழிவு மேலும் தொடரக்கூடாதுன்றதான் எங்களுடைய விருப்பம். ஆகவே தமிழ் மக்கள் சிந்திச்சு செயற்பட வேண்டிய காலம் மிக நெருங்கி வந்துட்டு, மிக அண்மையில் வந்துட்டுது. நீங்கள் எப்பயும் சீமானோட நிற்க வேணும். சீமான் கருத்தை, அவற்றை கருத்தை பலப்படுத்தி அவர் ஒரு நல்ல ஒரு தலைவராக வளர்த்தெடுத்து நல்ல ஒரு ஆட்சி. அடை சீமான் கனவு எப்படிப்பட்டதுன்று எங்களுக்கு தெரியும், இங்கே இருந்து பார்க்குற எங்களுக்கு தெரியும். சீமான் மாத்திரம் ஒரு 5 வருஷம் அந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்தால் அடே உலகத்தில் ஒரு சிறந்த நாடாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிங்கப்பூர் என்ன சிங்கப்பூர், சிங்கப்பூர் என்ன சிங்கப்பூர், அப்படிப்பட்ட கனவை கொண்ட ஒரு தேசிய எங்களோட தலைவர் எப்படிப்பட்ட கனவு கண்டேரோ, எப்படிப்பட்ட ஒரு நாட்டை உருவாக்க கொண்டு கனவு கண்டேரோ, அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையோட வளர்ந்து வர்ற ஒரு தலைவர் தான் சீமான். அவை அவற்றை ஒரு ஆட்சிக்குள்ளே வாழ விருப்பம் இல்லையா உங்களுக்கு? இப்படிப்பட்ட ஒரு கனவு தேசத்துக்குள்ளே வாழ விருப்பம் இல்லையா? அடிமையாக இருக்க போகிறீங்களா? 2000 3000 ரூபா காசை வாங்கி கொண்டு ஓட்டை போட்டு அடிமையாக இருக்க போகிறீங்களா? காலம் அடி 60 வருஷம் அடிமையாக இருக்கிறீங்கன்னு கொஞ்சம் ஒரு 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 முறை சிந்திச்சு வாக்களிச்சிங்கன்னு சொன்னால் அங்கே நீங்கள் ராஜா மாதிரி வாழலாம். என்ன அடே ராஜா மாதிரி வாழ போகிறீங்களா, அடிமை மாதிரி வாழ போகிறீங்களா? சிந்திங்க. ராஜா மாதிரி நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்கன்னு சொன்னால் சீமான கரத்தை பலப்படுத்தணும், சீமானுக்கு வாக்களிக்கணும், சீமான ஒரு சிஎம்மாக ஆக்க வேண்டும். இல்லை நீங்கள் அடிமையாக தான் இருந்து செத்து போக போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த கருணாநிதி குடும்பத்துக்கே வாக்களித்து, திராவிடத்துக்கே வாக்களித்து நீங்கள் அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் எங்களையும் அழிக்கிறீங்கன்றதான் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலையும் கோபம். நன்றி, வணக்கம்.